சிவபெருமானுக்கு பிள்ளையார், முருகன், ஐயப்பன்னு சொல்லி மூன்று மகன்கள் இருக்கிறது தெரியும். ஆனா சிவபெருமானோட மூன்று மகள்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமா, சிவபெருமானுக்கு மூன்று மகன்களை தவிர மூன்று மகள்களும் இருக்கிறாங்க. அசோக சுந்தரி, ஜோதி, வாசுகி அப்படின்றவங்க தான் அந்த மகள்கள். அசோக சுந்தரி குறித்து பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கிறது என்னன்னா, சிவன் பார்வதி தம்பதிக்கு மகளாக அசோக சுந்தரி வர்ணிக்கப்பட்டிருக்காங்க. அசோக சுந்தரி நகுசன் அப்படின்றவரை மணந்து கொண்டதாகவும் இவங்களுக்கு யயாதி அப்படின்ற குழந்தை இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. தனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கிய உமையவளோட சோகத்தை தீர்க்க பிறந்த அழகி என்பதால அசோக சுந்தரி அப்படின்னு சொல்லி பெயர் வந்ததாக சொல்லப்படுது. அசோக சுந்தரி காளி தெய்வமாகவும் சொல்லப்படுகின்றார். காளி தேவி சிவபெருமானோட மகள் அப்படின்றது அப்பர் சுவாமிகளும் நம்பியாண்டார் நம்பி பாடிய பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே சமயம் கேரளாவில் சிவராத்திரியாக காளியை காணும் வழக்கம் இன்றைக்கும் இருக்கு. சிவபெருமான் விநாயகரோட தலையை கொய்த போது பயத்துல அசோக சுந்தரி உப்பு நிறைந்த சாக்குல ஒளிந்து கொண்டதாகவும், இதனால அசோக சுந்தரியோட தேகம் திவ்ய உப்பு சுவை கொண்டதாக மாறியதாக சொல்லப்படுது. இந்தியாவோட குஜராத்தில் அசோக சுந்தரி பெரிய அளவுல அறியப்பட்டு வணங்கப்படுகின்றார். ஜோதி. ஜோதி அப்படின்னா ஒளி. ஜோதியோட பிறப்புக்கு பிறகு இரண்டு கதைகள் சொல்லப்படுது. முதல் கதையில ஜோதி சிவபெருமானோட ஒளி வட்டத்துல இருந்து பிறந்தார் அப்படின்னு சொல்லியும், ஜோதி சிவனோட உடல் வழிபாடு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. மற்றொரு கதையில பார்வதி தேவியோட நெற்றியில இருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து பிறந்ததாக சொல்லப்படுது. இந்த ஜோதிய ஜுவலாமுகி அப்படின்ற பேர்ல தமிழகத்துல பல கோயில்கள்ல வழிபாடு செய்யறாங்க. அடுத்த மகள் தான் வாசுகி.